அங்காள பம்பையில பம்பையில விளையாட விளையாட பெண்பிறந்த
பம்பாயிலே தாயாரே வெங்கால வெங்கால பம்பாயிலே பம்பாயிலே விளையாட விளையாட பின்பி இருந்தா ஆதிபரா சக்தியே ஆதிபரா சக்தியே ஓம் ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே.
தாயம் ஓமாயம் ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஆதிபரா சக்தியே, ஆதிபரா சக்தியே, ஆதிபரா சக்தியே. யாரை அழைக்க வேண்டும் என்றார்? வடக்கே அமர்ந்திருக்கும் என் பலகார வீரனார கொஞ்ச நேரம் வரும் ஐயா.
அழகார வீரனாரே கொஞ்ச நேரம் வரும் ஐயா.
திண்டி போலாயுதம் வாழ் தண்டு சக்கரம், திண்டி போலாயுதம் வாழ் தண்டு சக்கரம், பெரிய திரு சூலாயுதம், ரப வெடி குண்டு பிஸ்தலுடன் பெரிய பூத படைகளுடனே மதியான வேளையில் வேட்டைக்கு பயணமாகி மலைகளை படிபடியாக்கிடுவாய்.
ஆய் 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 ஆய்
அதிவரும் சேனைகளை அருவாள் கொண்டு வடவேட்டை ஆடிடுவாய்.
ஆய்
ஐயனே மெய்யனே பொய் சொல்ல வாசனே.
ஆய்.
ஏனென்று கேட்டால் பரிவர்த்தனை தெய்வங்களையும் அழைக்க வேண்டும்.
ஆமா.
எப்படி இதை சுற்றி எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேர் வராங்க அப்படி என்பதை சோதனை பண்ண வேண்டும்.
ஆய் ஆய். ஆமா. பண்ணிடணும்.
அட வராண்டா வராண்டா எங்கே தோற எங்கே தோற விண்ணதீரோ விண்ணதீர மண்ணாதீரோ
எங்க தூர வீரனாரே எங்கடா சிங்கா வீரதுரே வீரதுரே விண்ணதிரம் விண்ணதிரம் மண்ணதிரம்
வளகர வீரோ ஓடியடா ஓடியடா. பார்த்தவங்க பார்த்தவங்க பழிப்பாரோடா பழிப்பாரா பரியாசம் வீரதோர செய்வாங்களே.
அழிப்பாரோடா வீரனாரே.
ஓடியா செல்லுவாங்க செல்லுவாங்க பழிப்பாரோட ஓடியா வீரதோர.
பார்த்தாங்க பார்த்தாங்க பழிப்பாரோடா பழிப்பாரோடா வீரதுர வீரதுர வாருமையா.
பம்பை உடுக்க சீலம் மும்மணி கொஞ்சம்,
அம்மா உடிக்க சீலம்பு மணி கொஞ்சம்,
பம்பை உடுக்க சீலம் மும்மணி கொஞ்சம்,
அம்மா உடிக்க சீலம்பு மணி கொஞ்சம்.
பாரி விளையாடி வராத தெய்வமோ
அறிவிலையடி வாராள தெய்வமோ,
ஐயா, பாரி விளையாடி வராத வீரனோ.
அறிவிலையடி வாராள தெய்வமோ.
அந்த ஓடக்கர ஓடக்கர என்ன விட்டு எல்லாம் விட்டு நீ ஓடி வர ஓடி வர வேணும் ஐயா.
என்ன விட்டு வீரதுர உடக்கர உடக்கர எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு ஐயா வீரதுர ஐயாவே வாரும் ஐயா.
கோல்விட்ட கண்ணழகும் ஐயா, கோடாலி பல்லழகும்
போய்விட்ட கண்ணழகும் ஐயா கோடாரி பல்லழகும்
ஐயா, தேங்காய் நல்லோ தேங்காய் முடியழகும் முடியழகும் தென்னம்பூவு தென்னம்பூவு பல்லழகும்
முடியழகா வீரனாரே. தெங்கனல்லோ தெங்கா முடியழகா முடியழகா தினமுவே தினமு பல்லழகா.
முடியழகும். ஓஹோ. அடுத்தபடியாக யாரை வணங்க வேண்டும் என்றால்?